உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க பேசுவோம். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மண்ணானாலும் திருச்செந்தூரின் மன்னாவே, திருமணமா பழமுதிர்ச்சோலை மரமாவே. First like, thank you. Like போட்டதுக்கு நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள். வைகாசி மாசத்துல செகண்ட் லைக். இன்று பிறந்த நாள் காணும் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். யாருக்காவது இன்றைக்கி பர்த்டே விஷஸ் சொல்லணும்னா சொல்லுங்கள், விஷ் பண்ணிடலாம். வணக்கம், வாங்க. யாராவது இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
மலையென்ற சோலை நீ நீ நடந்த பாதையெல்லாம் நான் இருந்து. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், வாங்க பேசலாம். ஒரு ஹாய் சொல்லுங்கள். என்ன வரும்போது சிரிச்சிட்டே இருங்க. T S K hi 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 T S K வணக்கம். என்ன ஆச்சு முழிக்கிங்க? என்னப்பா முருகா சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் டிஎஸ்கே. இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? முருகா யூடியூப் சேனலுக்கு ஒரு புது பேர் ஒன்று சொல்லு பார்க்கலாம். ஃபுல்லாக யா ஆன்மீகத்தை பற்றி தான் போடுறேன். என்ன பேர் சொல்ல? முன்முதற் கடவுள் விநாயகர்னு வைக்கிங்களா? எப்படி இருக்கும் விநாயகர்? அப்புறம் என்னது நீங்கள் ஜென்ஸு போடுறீங்க, லைவ் போடுவீங்களா அதில்? டிஎஸ்கே அதில் நீங்கள் லைவ் போடுவீங்களா? லைவு போடுறீங்கன்னா இந்த மாதிரி பேர் தான் வைக்க முடியும். கண்டிப்பாக லைவ் போடுவேன், ஆனால் நான் பேச மாட்டேன் அதில்.
ஜீவநதி நீங்கள் யார்? யாருமே இல்லாத கடையில் யார் ஃப்ரீயாக இருக்கா? நீங்கள்லாம் நாலு பேர் கமெண்ட் போட்டால் தானே ஒன்று ஒன்றா தான் வருவாங்க. யோசிச்சு சொல்கிறேன் டிஎஸ்கே, யோசிக்கிறேன். ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, யோசிச்சு சொல்கிறேன். ஹாய் சதீஷ், சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? இது என்ன புது பேர், புதுசாக இருக்குது. இது டி சதீஷ் கிடையாது டிஎஸ்கே, இது வேறு யாரோ. இது வேறு யாரோ டிஎஸ்கே. ஏய் அக்கா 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 அக்கா. ம் புது சேனல் தான். ஓகே முருகா, நீ இன்ஸ்டாகிராமில் எனக்கு போட்டு அனுப்பு, நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ம் சரிங்க டிஎஸ்கே, யோசிச்சு சொல்கிறேன். ஏலே ரூபி, கம் கம்முன்னு இரு, அடிச்சு குடும்பத்துக்கு. அடி வேணுமா? அடி வேணுமா ரூபி? ம் முருகா, என்னோட ரெண்டு சேனல் போட்டாலும் வியூவர்ஸ் போக மாட்டேங்குது முருகா. ஆனால் நான் புது சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணிடலான்னு இருக்கேன். ம் ஓகே டிஎஸ்கே. ம் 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 ஜீவநதி, நீங்கள் உங்கள் பேர் என்னது? உங்கள் பேர் முருகா. ரூபிக்கு வந்து அடி வேணுமா யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கு பார்த்தியா? ம் ஜீவநதி, நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பேர் என்னது சொல்லுங்கள். என்னதான் செஞ்சு போட்டோம் அண்ணன் தங்க ஆகி போட்டோம், பாவி நானும் பொண்ணா பிறந்த பாவமா, வாழும் இடம் பிறந்த இடம் ஆகுமா, கலகச்சிட்டி பிடிக்க கண்ணு ரெண்டும் நீரரைக்க நீர். லைவில் இருக்கும் நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Okay Muruga, bye, see you, good night. தூக்கம் வருது, வீட்டில் இருக்கேன், தூங்க போகிறேன், எங்கேயும் போகல அன்னைக்கு. சரி போயிட்டு வாங்க டிஎஸ்கே, பாய். பாருங்கள்.
ம், பாய் பாய் பாய். இனி இரவு வணக்கம். கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா, கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. ஏன் இப்படி தொண்டை கரகரன்னு?